வணக்கம் நட்புகளே, இப்போ நம்ம பார்க்க போகிறது வீராண ஏரி, வீர நாராயண பெருமாள் ஏரி. ராஜா ஆதித்ய சோழன் இந்த ஏரியை வெட்டுறாரு. இவருடைய தகப்பன் யாருன்னா பராந்தக சோழன். தில்லை நடராஜர் பெருமாளுக்கு பொற்கூரை அப்படின்ற ஒரு தங்கத்தால் ஆன கூரையை அவர் வந்து அமைக்கிறாரு. போருக்கு அனுப்பின இவர் இங்கே உள்ள நீர் வளத்தை பார்த்து இதை வேளாண்மைக்கு பயன்படுத்தணும் அப்படின்னு முடிவு பண்ணுறாரு. உடனே இருக்கிற எல்லாரையும் வச்சு இந்த ஏரியை வெட்டுறாரு. இதுக்கு தன்னுடைய தகப்பனார் வீரநாராயணன் என்று சொல்லப்படுகின்ற பராந்தக சோழனுடைய பெயரை இந்த ஏரிக்கு வைக்கிறாரு. மிகப்பெரிய ஒரு கடல் போல காட்சியளிக்கின்ற இந்த வீராண ஏரி 14 கிலோமீட்டர் நீளத்தை கொண்டது. இந்த 14 கிலோமீட்டர்ன்றது காட்டுமன்னார்லேருந்து சேத்தியாத்தோப்பு வர இருக்கிற மிகப்பெரிய ஒரு ஏரி. இது வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு ஒரு கடல் போல காட்சியளிக்கும். இந்த நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிற இந்த இடம் வந்து சேத்தியாத்தோப்பு. இந்த காட்டுமாலேருந்து 14 கிலோமீட்டர் வீராணி ஏரி கடந்த பிறகு இங்கே ஒரு நீர்த்தேக்கத்தை ஏற்படுத்துகிறாங்க. இந்த நீர்த்தேக்கம் தான் வீரநாராயண பெருமாள் நீர்த்தேக்கம். இந்த வீராண ஏரி நீர்த்தேக்கத்தின் மூலமாக சென்னைக்கு தேவையான நீரை பூர்த்தி செய்ய வீராண ஏரி குடிநீர் திட்டம் கொண்டு வரப்படுகிறது. இந்த வீராண ஏரியுடைய பெருமையை இன்னும் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இந்த வீராண ஏரி இருப்பதால் இங்கே வந்து எல்லா இடங்கள்லையும் சுற்றி நன்னீர் அதிகம் இருக்கும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா சுத்துப்பட்டில் இருக்க அத்தனை கிராமங்களுக்கு தேவையான நீர் மட்டத்தை சரியாக அளவு வைத்திருக்கிறதுக்கு இந்த வீராண ஏரி பயன்படுது. கோடை காலங்களில் வறண்டாலும் கூட பின்னாடி வர்ற அந்த நீரை இன்னைக்கு தேக்கி வச்சு மக்களுக்கு தேவைப்படும் விவசாய நீரையும் குடிநீரையும் இந்த வீராணி ஏரியின் மூலமாக பூர்த்தி செய்யப்படுகிறது. குறிப்பாக சொல்லப்போனோம்னா இந்த வீராணி ஏரியுடைய பெருமைன்னு தமிழின் பெருமை, சோழர்களின் பெருமை, நம்ம தென்னிந்தியாவின் பெருமை அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம்.